நான் உங்களின் ஷேக் மீரான் Maa Naturals வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்களுக்கான ப்ராடக்ட் மட்டும் கொடுக்கல, பெண்களுக்காகவும் ரொம்ப தகுதியான ரொம்ப சிறப்பான ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகும்போது தான் திருமண பயம் அப்படிங்கிறது, அந்த மாதிரி அந்த குழந்தையின்மை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவர் வந்து அதுக்கு பிறகுதான் அவர் வந்து ஃபேஸ் பண்றாரு. ஆனா ஒரு பெண் அப்படி கிடையாது. ஒரு 13 14 வயசுலயே இன்னைக்கு வந்து பெண்மை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு பெண்கள் பார்க்குறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது. ஒரு மாசத்துல ஒரு 3ல ஒரு பகுதியே அவங்க வந்து நோயாளியா இருக்கிற அளவுக்கு, நோயாளின்னு சொல்ல முடியாது, பலகீனம்னு சொல்லலாம். சில பேருக்கு அது நோயாக மாறுற அளவுக்கு கூட ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. அது போக முடி உதிர்தலா இருக்கட்டும், அதே போல அவங்களுக்கு வந்து நீர்க்கட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, இந்த மாதிரி சோர்வு, தூக்கமின்மை, பல பிரச்சனைகள் இன்னைக்கு பெண்களுக்கு வந்து, பெண்கள் சொல்ல போனா அதிகமாக தூங்கணுங்க, குறைஞ்ச ஒரு 8 மணி நேரமா தூங்கணும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குறைவாக தூங்குறாங்க. இன்னைக்கு டென்ஷன், குழந்தைங்களை திட்டுறது, யாரை பார்த்தா சத்தம் போடுறது, சண்டை போடுறதுக்கு எல்லாம் முக்கியமான காரணம் அந்த பெண்களுக்கான ஆரோக்கியமான உணவு கொடுக்காததான். அந்த மாதிரி ஒரு சிறந்த உணவாக குழந்தையின்மை பிரச்சனையாக இருக்கட்டும், பெண்மை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வாக, நிவாரணமாக நீங்கள் நம்மளுடைய கம்பெனி Maa Naturals வந்து மிஸ்டர் பெர்ஃபெக்ட் ஒரு ப்ராடக்ட்டை பெண்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பிரயோஜனம் அடைங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லட்சக்கணக்கான பெண்கள் நம்ம ப்ராடக்ட் மூலியமாக ஒரு நல்ல தகுதியான ஒரு ஆரோக்கியமான உடல்வாக அமைஞ்சிருக்காங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, குழந்தை பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. நன்றி.